அடிக்கிற வெயிலில மண்டை வெடிக்கையில மனசு துடிக்கையில Chennai Silks and Mega Sale. Summer sale, chill out sale, Chennai Silks in mega sale.
வந்தாச்சு the Chennai Silks mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
தேமுதிகவுக்கு நான் கொடுக்குற மாதிரி ப்ராமிஸ் பண்ணலைன்னு அவர் சொல்கிறாரு. அவங்க சொல்கிறாங்க இல்லை இல்லை ப்ராமிஸ் பண்ணிருக்காரு, பொறுமை கடலினும் பெரிதுன்றாங்க. அது எவ்வளோ பெருசுன்னு நமக்கு தெரியல ஆக்சுவலாக வந்து. இன்ஃபேக்ட் பார்க்கணும். ஏன்னா வந்து அவர்களை பொறுத்த மட்டில் முதுகில் குத்துற மாதிரி தான் இருக்கார் எடப்பாடி எக்ஸாக்டாக. ஸோ அப்போ முதுகில் குத்தும்பொழுது தேமுதிக அந்த பாஜக கூட்டணிக்குள்ளே போகுமா இல்லையான்றது ஒரு முக்கியமான கேள்வி. தேமுதிக முதுகில் குத்திட்டு பாமக இழுக்க போகிறாரா உள்ள? இல்லை பாமகவுக்கும் கிடையாது தேமுதிகவும் கிடையாது, எங்கள் கட்சிக்காரனுக்கே ரெண்டுத்தையும் கொடுக்க போகிறேன், எங்களுக்கே நிறைய டிமாண்டெல்லாம் இருக்குது அப்படின்னு அதுக்குள்ள கட்சிக்காரங்களுக்கு கொடுக்க போகிறாரா? சேலத்தில் வந்து திமுக மூன்றாக இருக்குது. செல்வகணபதி, ராஜேந்திரன், சிவலிங்கம் மூணாக இருந்தது. அதை வந்து இப்போது சிவலிங்கத்துக்கு பதவி கொடுத்தது மூலமாக ஒழுங்காக வேலை செய்யுங்க. ஏன்னா எடப்பாடியோட சொந்த மாவட்டத்தில் இருக்கிற 10 தொகுதின்னு நினைக்கிறேன், மொத்தம் 10 தொகுதியிலையும் இந்த வாட்டி அவர் தோக்கடிக்கணுன்றது திமுகவுடைய எண்ணம். அதுக்காக 3 பேரையும் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மட்டும் யார் அந்த சார் கேட்குறாரு? நீங்கள் உண்மையிலேயே நீதி நியாயம் இதில் நம்பிக்கை உள்ளவராக இருந்தால் நீங்கள் பொள்ளாச்சி வழக்குலேயும் வந்து நீங்கள் உங்கள் அரசியல் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தாத ஒரு முறையான ஒரு விசாரணை நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் பண்ணியிருந்து, ஏங்க இடி ரைடுக்கு நம்பி டெல்லி போனார் அப்படின்னா சரி டெல்லிக்கு போனால் இடி ரைடு நின்றுடுமா? அப்போ ஒரு விஷயத்தை ஒத்துக்கோங்க, இடியை வந்து அரசியலுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு தெளிவாக சொல்லுங்கள் வெளியில். அதை நீங்கள் சொல்லுங்கள். பாஜக கூட்டணியில் தானே இருக்கீங்க, அது பாஜகவுக்கு பயப்படாமல் சொல்லுங்கள்.
திமுக கூட்டணியை வீழ்த்த எல்லாருமே வந்து ஒரு நிலை இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு Nainar Nagendran பேசியிருக்காரு, கடம்பூர் ராஜுவும் பேசியிருந்தாரு, நத்தம் விஸ்வநாதனும் பேசியிருக்காரு. விஜயை வந்து எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. விஜய் என்ன முடிவெடுப்பார்?
ஏன் சார் பாஜகவோட சேர்ந்து திமுக எதிர்க்க வேண்டிய அவசியம் விஜய்க்கு கிடையாது சார். பாஜகவே அவர் எதிரியாக, கொள்கை எதிரியாக தானே நினைக்கிறாரு. எதுக்காக பாஜகவே தமிழ்நாட்டில் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற விஜய்கிட்ட போயிட்டு நீங்கள் சொல்ல முடியுமா? Seeman உம் வந்து தமிழ் தேசியம் பேசுகிற Seeman பாஜக தேசியத்தை ஒத்துப்பாரா? எடப்பாடி துரோகம் பண்ணுறதுக்கு பேர் போனவர் அவர். ஆக்சுவலாக முதுகில் குத்துறதுல பேர் போனவர். இப்போ கடைசியாக அவர் குத்தினது பிரேமலதா, அதுக்கு முன்னாடி OPS, தினகரன், Sasikala எல்லாரையும் குத்திருக்கார். அவர் பாஜகவும் குத்த மாட்டார்னு சொல்ல முடியாது. பாஜக அதை எப்படி சமாளிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
எது எப்படி இருந்தாலும் OPS டிடியை சேர்த்துக்க முடியுன்றதுல உறுதியா இருக்காரு.
சேர்த்துக்க, அதில் சேர்த்துக்கவே மாட்டார். அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார் அவர். ஆக்சுவலாக OPS Sasikala வை மீண்டும் சேர்க்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தலைமையை அடைஞ்சிருக்கார். பல பேருக்கு துரோகம் பண்ணியும் பல விதங்களில் செயல்பட்டும் அடைஞ்சிருக்கார். அதை வந்து அவங்க வந்தாங்கன்னா இவருக்கு போட்டியாக தான் வருவாங்க, கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகை திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஜூன் 19 ராஜ்யசபா தேர்தல், திமுக வந்து வேட்பாளர்களை அறிவித்து சஸ்பென்ஸை உடைச்சிருச்சு, அதிமுக சஸ்பென்ஸை வச்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக சஸ்பென்ஸில் வச்சிருக்கிறதுக்கான காரணம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது அதில். ஆக்சுவலாக இந்த வேட்பாளர் செலெக்ஷனுக்கும் அதிமுக அமைக்கிறதா சொல்கிற மெகா கூட்டணிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது ஆக்சுவலாக. அதனால் அவங்களுக்கு வந்து அது டிசைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கட்சிக்காரங்களுக்கு தேர்தல் வருஷத்தில் கட்சிக்காரங்களுக்கு தான் பதவியை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதை நிறைவேற்றலாமா அல்லது கூட்டணிக்காக சில கணக்குகளை பண்ணலாமா அப்படின்னு எடப்பாடி யோசிக்கிறத பார்க்குறோம் நம்ம. தேமுதிகவுக்கு நான் கொடுக்குற மாதிரி ப்ராமிஸ் பண்ணலைன்னு அவர் சொல்கிறாரு. அவங்க சொல்கிறாங்க இல்லை இல்லை ப்ராமிஸ் பண்ணிருக்காரு, பொறுமை கடலினும் பெரிதுன்றாங்க. அது எவ்வளோ பெருசுன்னு நமக்கு தெரியல ஆக்சுவலாக வந்து. இன்ஃபேக்ட் பார்க்கணும். ஏன்னா வந்து அவர்களை பொறுத்த மட்டில் முதுகில் குத்துற மாதிரி தான் இருக்கார் எடப்பாடி எக்ஸாக்டாக. ஸோ அப்போ முதுகில் குத்தும்பொழுது தேமுதிக அந்த பாஜக கூட்டணிக்குள்ளே போகுமா இல்லையான்றது ஒரு முக்கியமான கேள்வி. தேமுதிக அந்த கூட்டணிக்குள்ளே போகுமா? முதுகில் குத்தி பிரேமலதா முதுகில் எடப்பாடி குத்தினார்னா அந்த கூட்டணிக்குள்ளே பிரேமலதா போவாங்களான்றது ஒரு கேள்விக்குறி. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி என்ன செய்ய போகிறாரு? தேமுதிக முதுகில் குத்திட்டு பாமக இழுக்க போகிறாரா உள்ள? இல்லை பாமகவுக்கும் கிடையாது தேமுதிகவும் கிடையாது, எங்கள் கட்சிக்காரனுக்கே ரெண்டுத்தையும் கொடுக்க போகிறேன், எங்களுக்கே நிறைய டிமாண்டெல்லாம் இருக்குது அப்படின்னு அதுக்குள்ள கட்சிக்காரங்களுக்கு கொடுக்க போகிறாரா? கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. தேர்தலும் போது என்ன மாதிரி இப்போ 10 மாதம் கழிச்சு என்ன மாதிரி அமையும் கூட்டணி, அதிமுக பாஜகவே ஒன்றா இருக்குமான்ற கேள்விகள்லாம் எழுப்பப்படுற சூழலில் அது வந்து 10 மாதம் கழிச்சு என்ன இருக்கும், அப்போ பார்த்துக்கலாம், தேர்தலுக்கு 3 மாதம் முன்னாடி பார்த்துக்கலான்னு எடப்பாடி டிசைட் பண்ணுறாரான்னு தெரியாது.
அப்படி இருக்கா சார்? ம்,
பிரேமலதாவே ஜனவரி மாதம் தானே கூட்டணி அனௌன்ஸ் பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ரிமோட் சான்ஸாக திமுகவில் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, திமுகவில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக. நேற்று வரையும் அது நடந்தது ஆக்சுவலாக.
நேற்று வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்தது.
நேற்று வரையும் பேச்சுவார்த்தை நடந்தது, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்தால் அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு சீட் இல்லை, அசம்பிளி சீட் இல்லை ஆக்சுவலாக. அதனால ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
இல்லை அசம்பிளி வேணால் தரோம், ராஜ்யசபா எதிர்பார்க்காதீங்கன்னு சொன்னாங்களா?
ஆமாம், இல்லை இல்லை அவங்க வேண்டவே வேண்டான்றாங்க.
ஓகே ஓகே.
அவங்க எப்படி வந்தாலும் அசம்பிளி கேட்பாங்க. அவங்க ராஜ்யசபாவையும் கொடுத்துட்டு அசம்பிளியும் கொடுக்குறதெல்லாம் நடக்காத காரியம்.
ம்,
அதனால் வந்து வேண்டாம், அது வந்து கட்சிக்குள்ளே பிரச்சனை வரும்னு அது கடைசி மட்டத்தில் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க வச்சுக்கோங்க. அதனால் அது முடிஞ்சு போச்சு அது கதை. ஒரு ரிமோட்டாக அவங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது, அதாவது திமுகவுக்கு கொஞ்சம் எதிர்மறையான ஓட்டுகள் இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருக்குது. ஸோ கூட்டணியை கொஞ்சம் பலப்படுத்தி பிரேமலதா மாதிரி ஆட்களை சேர்க்கலாமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. வேண்டாம், நம்ம இருக்கிறதே வச்சு மேனேஜ் பண்ணலாம், அவங்க வந்தாங்கன்னா இன்னும் குழப்பம் அதிகமாகும் அப்படின்னு அவங்க நினச்சி வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
அவங்களும் வாழ்த்தான் சொன்னாங்க, பட்ஜெட்டுக்கெலாம் வாழ்த்து சொன்னாங்க. ம்,
கொஞ்ச நாளாக சாப்பிட்டா தானே இருக்காங்க திமுக மேலே. இப்போ நாளையிலேருந்து வேறு மாதிரி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து பார்க்கணும் அண்ணா யூனிவர்சிட்டி யார் அந்த சார் அவங்களும் ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது பாயிண்ட் என்னென்னா வந்து எடப்பாடியை பொறுத்த மட்டும் வந்து அவருக்கு சிரமம், ஒரு பிரச்சனை வந்து இருக்குது இந்த வேட்பாளர் செலக்ட் பண்ணுறதுல. கட்சிக்காரங்களாக போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. கட்சிக்காரங்களாக போயிட்டாருன்னா இந்த ரெண்டாவது வேட்பாளருக்கு பாமக பாஜக ஆதரவோ அல்லது OPS தரப்பு ஆதரவோ கொஞ்சம் அவங்களுக்கு தேவையாக இருக்கும். இல்லை பாமக தேவை, அரசியல் ரீதியாக கூட்டணியை பலப்படுத்தணும்னா பாமக தேவை. பாமக தான் பெட்டர் சான்ஸ். தேமுதிகவோட அரசியல் ரீதியாக கூட்டணிக்கு பாமக பெட்டர் சாய்ஸு. அதை வந்து சேர்க்கும்போது அன்புமணி வந்து அவராக வராரா இல்லை அவர் ஒய்ஃபு டெபியூட் பண்ணுறாரா, அவர் ஒய்ஃபுக்கு எம்பி போஸ்ட் கேட்குறாரான்னு தெரியாது. பாமக
அன்புமணி தேசிய அரசியல் வேணாம், மாநில அரசியலில்.
அதான் அவர் இங்கே மாநில அரசியலில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறார்.
ஓகே,
ஒய்ஃபை வந்து நாமினேட் பண்ணலான்னு பார்க்குறாரான்னு தெரியல. ஸோ அவங்க குடும்பத்துக்குள்ளே என்ன சமாதானம் நடக்குது, பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு தெரியாது.
தூக்கம் இல்லாமல் தவிக்கிறேன்.
சப்போஸ் இவர் பாமகவுக்கு ஆஃபர் பண்ணினார்னா அவங்க எப்படி டிசைட் பண்ண போகிறாங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் இவர் பாமகவுக்கு ஆஃபர் பண்ணுவாரா எடப்பாடின்றது அதுவே கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது. அதனால் கட்சிக்காரங்களுக்கு கொடுப்பார் அப்படின்றதான் இன்றைக்கி வரையும் ஒரு பேச்சாக இருக்குது. இந்த கான்ட்ரவர்சிலாம் வேண்டாம், தேர்தல் சமயத்தில் எந்த மாதிரி கூட்டணி அமைதும் அமையட்டும், பாஜகவும் கூட சேர்ந்துருக்கிறதுனால அவங்க யார் யாரை கூட்டின்னு வரணுமோ அவங்க கூட்டுறதுக்கு அவங்களும் முயற்சி பண்ணுவாங்க. நம்ம எதுக்கு அனாவசியம் நம்ம எம்பி போஸ்ட்டை விடணும், நம்ம கட்சியை கொஞ்சம் எல்லாரையும் அரவணைத்து போக வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு கட்சிக்காரங்களுக்கும் அவர் கொடுப்பார் அப்படின்றதான். இப்போ திமுகவும் கட்சிக்காரங்களுக்கு கொடுத்ததுனால சார் நம்ம எதுக்கு இந்த மாதிரி ஒரு தியாகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா அவருக்கு இருக்கும். அதனால் வந்து கட்சிக்காரங்களுக்கு தான் அவர் கொடுப்பாருன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பாஜகவுக்கு கண்டிப்பாக கிடையாது.
பாஜக கேட்காதுன்றீங்க. ஓகே. இல்லை, அண்ணாமலை கூட வாய்ப்பு இருக்குது, தமிழிசைக்கு வாய்ப்பு இருக்குது, கேட்பாங்கன்றீங்க.
பாஜகவுக்கு அவர் கொடுக்க மாட்டார். பாஜகவுக்கு அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக பாஜகவுக்கு அவர் கொடுத்தாருன்னா ஏற்கனவே பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததே அதிமுகவில் வந்து பல பேருக்கு பிடிக்கல. அதுவும் Jayakumar போன்றவர்கள்லாம் கடுப்பாக இருக்காங்க. ரொம்ப கடுப்பை வெளியில் சொல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, வேறு வழியில் ஏதோ ஒரு காரணத்துக்காக இடி, சிபிஐ இவங்கெல்லாம் 10 மாதம் நம்ம பக்கம் வர மாட்டாங்க, இல்லை கூட்டணியில் இருந்தால் வரமாட்டாங்கன்னு சேர்ந்தார் ஏதோ ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து பாஜகவுக்கு இடம் கொடுக்கறதுன்றது ரொம்ப கஷ்டமான காரியம். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. பாஜக அந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுக்கிற மாதிரியே தெரியல ஆக்சுவலாக.
ஓகே, அதிமுகக்குள்ளேயே கொடுக்குறாருந்தா யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? விந்தியா பேரை சொல்கிறாங்க, இன்னும் Jayakumar லாம் முன்னாடி கேட்டதா சொன்னாங்க, இப்போ கேட்குறாரான்னு தெரியல.
இல்லை, Jayakumar வந்து சைலண்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு அவர்.
இப்போவும் கேட்குறாரு. இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது எலெக்ஷனுக்கு, அதனால கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து
இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது எலெக்ஷனுக்கு.
இல்லை, அவர் டெல்லிக்கு போக விரும்புகிறார். அவர் பையனை வந்து எம்எல்ஏ ஆக்குவார்ல அவர் எதுக்கு இந்த ரிஸ்க் எடுக்கணும்?
ஓகே, இங்கே ஓகே. ம் ம்
நம்ம ராயபுரத்தில் அவர் வந்து பாஜக கூட்டணியாக இருந்தால் தோப்பார்ல, அது அவருக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதனால் அவர் வந்து எம்பிஆகி டெல்லி போயிருந்த பெட்டர்னு நினைக்கிறார். பையனை வேணால் ராயபுரத்துக்கு கொடுத்துடலாம், பையனை ராயபுரத்துக்கு தயார் பண்ணிடலாம், நம்ம டெல்லிக்கு போயிடலாம்னு நினைக்கிறார். அவருக்கும் ஏஜ் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அடுத்த இதை தயார் பண்ணோம்ல, சரி பையனை ஸ்டேட் பாலிடிக்ஸில் விடலான்னு நினைக்கலாம் அவர் ஆக்சுவலாக. ஆனால் அவருக்கு கண்டிப்பாக Jayakumar உக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் அதிருப்தியில் இருக்கார், அவரை கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. செம்மலையெல்லாம் ரொம்ப வயசாகிடுதுங்க, இனிமேல் அவருக்கெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் மந்திரியாக இருந்துட்டார், எம்பியாக இருந்துட்டார், எம்எல்ஏவாக இருந்துட்டார், எல்லாம் அனுபவிச்சிட்டார். அதனால் இனிமேல் அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. கோகுல இந்திராவும் எம்எல்ஏ எலெக்ஷனில் தான் அவங்களும் போட்டி போட விரும்புவாங்க ஆக்சுவலாக. அவங்களுக்கும் வாய்ப்பு. விந்தியா மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஏதோ பேசுகிறாங்களே தவிர அவங்க கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணுறாங்க. பட் அதுக்காக அவங்கள விட இன்னும் கட்சியில் சீனியர்ஸு, கட்சிக்காக பாடுபட்டவங்க, உழைச்சவங்க, எந்த விதமான பதவியை அனுபவிக்காதவங்களாம் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகள் இப்போ VaigaiSelvan மாதிரி ஆளுங்கள்லாம் ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுக்கு கிடைச்சாலும் அவங்களுக்கு சொல்ல முடியாது, அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் கொடுக்கலாம் சொல்ல முடியாது. ராய் சத்யன் போன்றவர்கள்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து இதில் கொஞ்சம் இந்த ஜாதி கணக்குகளும் பார்ப்பாங்க இல்லையா, ஓட்டு அப்படின்னு வரும்போது கொஞ்சம் ஜாதி கணக்குகள், முக்குலத்தோர் அந்த மாதிரி விஷயங்களும் இங்கே பார்க்கப்படும். ஸோ அதனால் ராஜசத்தியனுக்கான வாய்ப்புகள் கூட நம்ம மாற்று ராஜசத்தியன் மாதிரி ஆட்கள் ட்ரை பண்ணி அவங்க ட்ரை பண்ணுறாங்க, அதுவும் அவங்க கவனிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓ, முக்குலத்தோர் புறக்கணிக்கப்படுறாங்கன்றதை மாற்றுறதுக்கு ஒருத்தர் கொடுக்கப்படலான்றீங்க. ஓகே.
அதனால் எதுவுமே அதிமுகவை பொறுத்த மட்டும் எடப்பாடி என்ன நினச்சிட்டு இருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. நிச்சயமாக அது வந்து சவுத் சைட்லேருந்து ஒருத்தர் கொடுப்பாங்க, ஒரு பார்ட்டி ஆளுங்களுக்கு கொடுப்பாங்கன்னா ரெண்டு பேரும் பார்ட்டி ஆளுன்னா ஒருத்தர் Jayakumar இந்த நார்த் சைடு, ஒருத்தர் சவுத் சைட்லேருந்து ஒருத்தர் கொடுப்பாங்க அப்படின்றதான் பேச்சாக இருக்குது ஆக்சுவலாக.
தேர்தல் ஆணையத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒரு பெட்டிஷனும் சூரியமூர்த்தி என்பவர் போட்டிருக்காரு. எடப்பாடி போடுற கையெழுத்து வந்து எதுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது யார் யார் நாமினேட் பண்ணுறாங்கிறதுல பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது தற்காலிகமாக அவருக்கு கையெழுத்து போட பர்மிஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அது நீடிக்குது. அதில் எந்த தடையும் அவங்க போடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கீழ்கோர்ட்டில் கேஸ் முடிகிற வரையும் அந்த சின்னத்தை வந்து முடக்கி வைக்கணுன்றது தான் இவர் சூரியமூர்த்தியோட ஒரிஜினல் கேஸ் ஆக்சுவலாக. அதில் தான் மற்றவங்களாம் இம்ப்ளீட்டாக இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்குது வச்சுக்கோங்க. OPSக்கு வந்து நான் ஒருங்கிணைப்பாளராக கண்டினியூ பண்ணுறேன் அவரோட கோரிக்கை இருக்குது.
இல்லை, அவங்க தான் சொல்கிறாங்க OPS சைடில் இன்னும் வந்து அண்ணன் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படி இருக்கப்போ
நான் தான் ஒருங்கிணைப்பாளர் நாங்கள். அது வந்து இன்னும் ஒத்துக்கலையே அவங்க. எலெக்ஷன் கமிஷனும் சுப்ரீம் கோர்ட் வரையும் போனாங்க. எல்லாமே தற்காலிகமாக வந்து இவரை தான் கண்டினியூ பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதான் சப்ஜெக்ட் டு சிவில் கோர்ட்டோட சிவில் ஜூரிஸ்டிக்ஷனோட அந்த முடிவு படி தான் வந்து போகணுமே தவிர இது தற்காலிகம் தான். இவரை பொறுத்த மட்டும் இதெல்லாம் தற்காலிகம் தான். அந்த தற்காலிகம் ஏன் கொடுத்தாங்கன்னா இவர் பக்கத்தில் பொதுக்குழு செயற்குழு எல்லாம் அந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாம் இருக்கிறதுனால கொடுக்குறாங்களே தவிர மற்றபடி வந்து இவரோட இது வந்து இவர் கைது போடக்கூடாதுன்னு சொன்னால் அது I think அவங்க கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சிவில் கோர்ட்டு பார்த்துக்கிட்டோம்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. இப்போ ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் வேறு விசாரிச்சுட்டு இருக்காங்க, சூரியமூர்த்தி பெட்டிஷன்ஸ்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதை வந்து சின்ன சின்ன வழக்கு அடிப்படையில் தான், சின்னத்துக்கான ரூல்ஸ் இருக்குல்ல, சிம்பிள் ஆக்ட் இருக்குல்ல, அதுக்கு கீழே விசாரிக்கிறாங்க. அதுக்கு கீழே விசாரணைன்ற போது கட்சியில் பிளவுன்னா தான் அதுக்கு கீழே நீங்கள் விசாரிக்கணும். இது பிளவு இல்லாமல் வந்து கட்சியோட விதிமுறைகள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அது சின்ன வழக்கு கீழே எப்படி விசாரிக்கிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதுலேயே சில சிக்கல்கள்லாம் இருக்குது ஆக்சுவலாக. அது வந்து எப்படி விசாரிக்க முடியும்? நான் வந்து எலெக்ஷன் நடத்தப்பட்ட விதமே சரியில்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் இடையே ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையே சரியில்லைன்னு ஒரு கேஸ் இருக்குது. அது விதி எண் 43 42 அதுக்கு விரோதமாக இருக்குது அப்படின்றதான் பாயிண்ட்டு. அதை விட்டுட்டு நீங்கள் இந்த சின்ன விஷயத்தை வந்து சிம்பிள் ஆக்ட் படி போனீங்கன்னா யார் பக்கத்தில் கட்சியோட பிளவு வரும்போது தான் அந்த பிரச்சனை வரும். யார் பக்கத்தில் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எம்பிக்கள் இருக்காங்க, ஆஃபீஸ் பேரர்ஸ் இருக்காங்கன்னு அந்த சாதிக்கலி கேஸ் அந்த அந்த இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதுவே வந்து தேர்தல் கமிஷன் வேறு பார்வையில் பார்க்கும்பொழுது அது எடப்பாடிக்கு அட்வான்டேஜாக தான் அந்த விஷயம் இருக்குது. அதனால் இதை வந்து சூரியமூர்த்தி இப்போ போட்டிருக்கிற விஷயத்த எலெக்ஷன் கமிஷன் கண்டுக்க மாட்டாங்க.
OPS என்ன முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்தில்?
அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அவர் புறக்கணிப்பார், அவ்வளோதான். புறக்கணிப்பார், ஓட்டு போட மாட்டார். ஒருவேளை ஏதாவது சவுத்தில் அவருக்கு தெரிஞ்சவர் யாராவது நின்னாங்கன்னா, கேண்டிடேட்டாக போட்டாங்கன்னா அவர் போய் தனிப்பட்ட முறையில் ரிக்வஸ்ட் பண்ணால் அதை கன்சிடர் பண்ணுவார். ஆனால் அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர்ன்ற அந்த இதை வந்து இன்னும் வலியுறுத்தின்னு தான் இருக்கார். அதிமுகவில் தான் இருக்கிற மாதிரியும் தான் தான் ஒருங்கிணைப்பாளர்ன்ற விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்தின்னு இருக்கார். ஸோ அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் இவங்க ஏதாவது கோரிக்கை வச்சாங்கன்னா, அந்த கேண்டிடேட் கோரிக்கை வச்சாங்கன்னா கவனிப்பார். இல்லாட்டி அவர் வந்து புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அப்படி புறக்கணிச்சா கட்சியை விட்டு நீக்கும் முடிவை வந்து எடப்பாடி எடுக்க முடியுமா?
இல்லை, ராஜ்யசபா தேர்தலில் கொரோனா வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக பார்க்க, பல ஊரில் நீங்கள் ராஜ்யசபா தேர்தலில் கிராஸ் ஓட்டிங்லாம் பார்க்கலாம் நீங்கள்.
ஓகே.
அதில் வந்து கொரோனா உத்தரவு வந்து அந்த அளவுக்கு சீரியஸாக வந்து இது அது பார்க்கறதில்ல ஆக்சுவலாக வந்து. இது இப்போ இதில் அசம்பிளியில் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வரும்போதோ வேறு தீர்மானம் வரும்போதோ ஒரு போடுற கொரோனா உத்தரவு இருக்குல்ல, அது ராஜ்யசபா எலெக்ஷன்ஸில் அது வந்து ராஜ்யசபா எலெக்ஷன்ஸில் எம்எல்ஏக்கள் மாற்றி பல மாநிலங்களில் மாற்றி மாற்றி ஓட்டு போடுற விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்யுது ஆக்சுவலாக. அதனால் அது வந்து கொரோனா அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய சீரியஸான விஷயமா அதில் இல்லை ஆக்சுவலாக.
திமுக வேட்பாளர் பட்டியல் எப்படி பார்க்குறீங்க?
திமுக வேட்பாளர் அவங்க வந்து ரொம்ப கரெக்டாக போட்டிருக்காங்க. Kamal Haasan உக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. Wilson உக்கு அவர் தேவையாக இருக்கார், வழக்குகள் நடத்துறதுக்கு தேவையாக இருக்கார், அதனால் அவர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, சேலத்தில் வந்து திமுக மூன்றாக இருக்குது. செல்வகணபதி, ராஜேந்திரன், சிவலிங்கம் மூணாக இருந்தது. அதை வந்து இப்போது சிவலிங்கத்துக்கு பதவி கொடுத்தது மூலமாக ஒழுங்காக வேலை செய்யுங்க. ஏன்னா எடப்பாடியோட சொந்த மாவட்டத்தில் இருக்கிற 10 தொகுதின்னு நினைக்கிறேன், மொத்தம் 10 தொகுதியிலையும் இந்த வாட்டி அவர் தோக்கடிக்கணுன்றது திமுகவுடைய எண்ணம். அதுக்காக 3 பேரையும் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. சரி, செல்வகணபதி உங்கள் தகராறெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, உங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்துருக்கோம், இவருக்கு மந்திரி கொடுத்தாச்சு, அவருக்கு எம்பி கொடுத்தாச்சு, அவர் மாவட்ட செயலாளர் எம்பியாக இருக்கார், அதனால் அவர் லோக்சபா எம்பியாக இருக்கார், அவர் ராஜ்யசபா எம்பி ஆகிட்டார் சிவலிங்கம். அதனால் ஒழுங்காக சேலத்தில் 10 இடங்களில் நீங்கள் மேக்சிமம் இடங்கள் வெற்றி பெறணும், இதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் தொலைச்சிருவேன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க சிவலிங்கத்துக்கு ஆக்சுவலாக.
ஓகே. எம் முதலாக்கு பதிலாக கவிஞர் Salma போயிருக்காங்க உள்ள.
ஆமாம், அது வந்து ஒரு நீங்கள் மைனாரிட்டி கம்யூனிட்டின்னு பார்க்கலாம், அதே பெண்களுக்கு கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம், அதே சமயம் எழுத்தாளர் ஒரு இலக்கியவாதிக்கு கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். அவங்களும் வந்து நல்ல ஒரு வாதங்கள்லாம் எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு திறமையை கொண்டவங்க தான். அவங்க DMK வை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆள் தான். இப்போ ஊடக விவாதங்கள்லாம் வராங்க, ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப ஆணித்தனமாகவும் சில விஷயங்கள்லாம் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய நீண்டகால உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பலனாக பார்க்கலாம். அது வந்து கட்சிக்காரர்ன்ற முறையிலையும் திருப்திப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்குல்ல, பெண்ணுன்ற முறையிலையும் சரி, மைனாரிட்டி கம்யூனிட்டின்ற முறையில். அதாவது அப்துல்லா போயிட்டார், ஸோ அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் வரும்பொழுது ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி, அது பெண்ணுன்ற முறையில் பெண்ணுக்கான ஒரு வாய்ப்புகள். ஸோ அதனால் வந்து கரெக்டாக தான் Stalin இந்த விஷயத்தில் கரெக்டாக தான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
Vaiko எதிர்பார்த்துட்டு இருந்தாரு, ஆனால் கொடுக்கல. ஆனால் கூட்டணியில் தான் நீடிப்போம் அப்படின்னு துரை Vaiko சொல்லியிருக்காரு.
Vaiko எதிர்பார்க்கறது அது அவர் எதிர்பார்க்கறது அவரோட உரிமை, நம்ம அதில் எந்த விதமான கேள்வியும் கேட்க முடியாது. பட் இவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அவரோட பையனும் ஒரு லோக்சபா எம்பி ஆகிட்டார், திமுக கூட்டணியில் இருக்கார். Vaiko வுக்கும் ரொம்ப வயதாகிடுது. அவர் எத்தனை வருஷம் ராஜ்யசபா மெம்பராக இருக்கு, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு ராஜ்யசபா மெம்பர் அவர் தான் இருந்திருப்பார் நினைக்கிறேன். குறைஞ்சபட்சம் 20 வருஷமாவது ஒரு ராஜ்யசபா மெம்பராக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவருடைய பாராளுமன்ற பணின்றது பெரும்பாலும் ராஜ்யசபாவில் இருக்கிற பணியாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா, அவர் ரொம்ப வருஷம் பணியாற்றிட்டார் ராஜ்யசபாவில். ஸோ அதனால் அவர் ஓய்வெடுக்க வேண்டிய சமயம் இது ஆக்சுவலாக. அதனால் கட்சியில் மதிமுகலேருந்தே அவர் ஓய்வு எடுக்க வேண்டிய சமயம். அவர் பையன்கிட்ட வந்து பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போகலாம். எப்படி ராமதாஸ் மாதிரி ஒரு தகராறு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பையன்கிட்ட கூட பொறுப்பு ஒப்படைக்கலாமான்னா அந்த கட்சிக்காரங்க ஏற்றுக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த கட்சிக்காரங்களோட துரை Vaiko ஒழுங்காக அனுசரிச்சுட்டு போனார்னா கட்சிக்காரங்க ஏற்றுப்பாங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர் கொஞ்சம் அட்வைசரி லெவல்லையே Vaiko இருந்துக்கலாம். ராமதாஸ் மாதிரி வந்து அன்புமணிக்கு பதவியை கொடுத்துட்டு தொந்தரவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அவர் ஓய்வு பெற வேண்டிய அவசியம் வந்துடுச்சு. அவருக்கும் உடல்நலம் சரியில்லாதனால அது கரெக்டான முடிவு தான் அவங்க கொடுக்காத இருந்தது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் வந்து ஞானசேகரன் குற்றவாளி நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. ஜூன் 2ஆம் தேதி தண்டனை விவரம் அறிவிக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எடப்பாடி வந்து முழுமையாக விசாரிக்கப்படல, பாதி நீதி தான் கிடைச்சிருக்கு. யார் அந்த சார்ன்றதுக்கு இன்னும் கேள்வி, அந்த விடை கிடைக்கல, மாசுபணத்தை விசாரிக்கல, சென்னை மாநகர துணை மேயரை விசாரிக்கல அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணது ஞானசேகரன் மேலே தான் தாக்கல் பண்ணாங்க. அவர் மட்டும்தான் குற்றவாளின்னு தாக்கல் பண்ணாங்க. அதுக்கேற்றபடி 29 சாட்சிகள் விசாரணை நடந்திருக்கு. தடய அறிவியல் விசாரணை, அப்புறம் செல்ஃபோன் விசாரணை, அதெல்லாம் தொழில்நுட்பம் ரீதியாக பல விதங்கள் சயின்டிஃபிக்காக பல விஷயங்கள் ப்ரூவ் ஆகிருக்கு. ஏன்னா ஞானசேகரன் டெலிஃபோனில் பேசினார், சம்பவம் நடந்தபோது அந்த இடத்துல பேசினார், அந்த பெண்ணுக்கு எதிராக பேசினார், சாருன்னார், அதெல்லாம் சொன்னார். இன்னும் விஷயங்கள்லாம் நிறையா வந்தது வெளியில். ஆனால் அடிப்படை விஷயம் என்னென்னா, ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு தான் நமக்கு வந்து எக்ஸாக்டாக என்னென்ன யார் யார் விசாரித்தாங்க, என்னென்ன அம்சங்கள் விசாரிக்கப்பட்டது. 11 குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த 11 பிரிவுகளுக்கு கீழே குற்றச்சாட்டுகள் பதியப்பட்டது. 11 குற்றங்களும் பிரிவுகளுக்கு கீழே ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த வழக்கில் வந்து சீரியஸாக போலீஸ் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து பொள்ளாச்சி வழக்கு மாதிரி இதை வந்து இழுத்துன்னு போகல. பொள்ளாச்சி வழக்கில் அதிமுக சம்மந்தப்பட்டவங்க 2-3 பேர் இருந்தாங்க. இதில் அதை எவ்வளோ இழுத்தாங்க, சிபிஐக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் சிபிஐக்கே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சிபிஐ எவ்வளோ வருஷம் இழுத்தாங்க, எத்தனை வருஷம் கழிச்சு தீர்ப்பு வந்து நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அதனால் வந்து இது வந்து 5 மாதங்களில் விரைவான justice delayed is justice denied. நீங்கள் டிலே பண்ண பண்ண ஜஸ்டிஸ் டினைடுன்றது தான் ஒரு பாயிண்ட் வரும். ஆனால் இது குயிக்காகவே இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வழக்கிலேயே இவர் கேட்குறாருல யார் இந்த சார்னு, பொள்ளாச்சி வழக்கில் இன்னும் மிஸ்ஸிங் ஆளுங்க சில பேர் இருக்காங்க. அதை கேட்டால் அதுக்கான பதில் எடப்பாடிட்ட கிடையாது. பொள்ளாச்சி வழக்கில் இன்னும் வெளியில் மிஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இன்னும் வந்து குற்றத்தில் சம்மந்தப்பட்டவங்க இன்னும் வெளியில் சில பேர் இருக்காங்கன்ற மாதிரியான பேச்சுக்கள் நிறைய இருக்குங்க ஆக்சுவலாக. அப்போ அதெல்லாம் பற்றி எடப்பாடி காது கொடுத்து கேட்கறது கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மட்டும் யார் அந்த சார் கேட்குறாரு? நீங்கள் உண்மையிலேயே நீதி நியாயம் இதில் நம்பிக்கை உள்ளவராக இருந்தால் நீங்கள் பொள்ளாச்சி வழக்குலேயும் வந்து நீங்கள் உங்கள் அரசியல் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தாத ஒரு முறையான ஒரு விசாரணையை நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் பண்ணியிருந்து அதுக்கப்புறம் சிபிஐ அதை எடுத்திருந்தாங்க ஆக்சுவலாக. இன்னும் அந்த வழக்கிலேயே இன்னும் சில பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்க வெளியில் இருக்காங்கன்ற பேச்சு இருக்கும் பொழுது இதை வந்து ஞானசேகரன் வழக்கில் வந்து எடப்பாடி கேட்கறதுல வந்து அவருக்கு என்ன தார்மீக ரீதியான உரிமை இருக்குன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. ஆனால் ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு தான் நம்ம இது ஃபுல் விஷயத்தையும் நம்ம வந்து அலச முடியும். என்ன மாதிரியான விஷயங்கள் கோர்ட்டில் சாட்சியங்கள் போச்சு, ஜட்ஜி அதை எப்படி பார்த்தாரு, ஜட்ஜிக்கு என்ன மாதிரியான அபிப்பிராயங்கள் இருந்தது, அதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்போ தான் நம்ம வந்து சொல்ல முடியுமே தவிர நம்ம ஒரு விஷயம் இதில் பாராட்டலாம். 5 மாதத்தில் முடிஞ்சது மட்டுமில்லை, இதில் வந்து விசாரணை டீமில் வந்து 3 பெண் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் போட்டாங்க. அது தவிர மகளிர் நீதிமன்றம் நீதிபதி பெண், அப்புறம் அது தவிர அரசு வழக்கறிஞர் ஒரு பெண். ஸோ முக்கால்வாசி எல்லாம் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது. ஆக்சுவலாக பெண்கள் பாதிக்கப்பட்ட போது அது சம்பந்தப்பட்ட வழக்கில் நீதி வழங்கியவரும் பெண்ணாக இருக்கார், நீதிக்காக போராடியவரும் பெண்ணாக இருக்கார், நீதியை கண்டுபிடிச்சி கோர்ட்டுக்கு சொன்னவரும் வந்து அந்த சாட்சியங்களை வந்து கொண்டு கோர்ட்டு முன்னாடி நிறுத்தினவங்களும் பெண்களாக இருக்காங்க. ஸோ இது வந்து நிச்சயமாக 5 மாதத்தில் இந்த தீர்ப்பு வந்தது. நிச்சயமாக தமிழ்நாட்டில் நீதித்துறைக்கு ஒரு பாராட்டு நம்ம சொல்லியே தீரணும்.
பொள்ளாச்சி வழக்கு போல இது தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடாது அதிமுக அப்படின்றதுல திமுக தெளிவாக இருந்து 5 மாசத்துல முடிச்சிருச்சுன்றீங்க.
தேர்தலுக்கு இதை பேசாத இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது தேர்தல் வந்த பிறகு இதை பேச தான் செய்வாங்க.
ஓகே, அது வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் வராமல் இருந்தால் ஒரு வேளை அதுவே ஒரு
இல்லைங்க, தேர்தல் போது இதை பேசாத இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? தேர்தல் போது இதை பேச தான் செய்வாங்க.
கண்டிப்பா பேசுவேன்.
பொள்ளாச்சி வழக்கை பற்றி நேற்று கூட பொள்ளாச்சி வழக்கை பற்றி சிஎம் குறிப்பிட்டார்ல, குளத்தூரில் பேசும்போது அதிமுகவை பற்றி பேசுறதுக்கு பொள்ளாச்சி இருக்குது, தூத்துக்குடி இருக்குன்னு இப்பவும் பேசுகிறாங்க இல்லையா?
ம் ம்
தீர்ப்பு வந்த பிறகும் பேசுகிறாங்க இல்லையா? இப்போ அந்த மாதிரி இந்த தீர்ப்பு வந்த பிறகு எடப்பாடி பேச மாட்டார்னு சொல்ல முடியாதுல்ல. எலெக்ஷன் சமயத்தில் பேசுவாங்க கண்டிப்பாக. அவங்க சென்னையில் வந்து மாசூ தொகுதியிலையோ வேறு தொகுதியிலையோ பிரச்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த விஷயத்தை அவங்க பேச தான் செய்வாங்க. அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதுக்குள்ளே அது அப்பீலுக்கு போய் அது அப்பீலில் என்ன ஆகும்னு முடிவு பண்ணணும்னு தெரியாது. பட் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு இவர் சொல்கிற யார் அந்த சார் போன்ற விஷயங்கள்லாம் அதில் என்ன ஜட்ஜி கண்ணோட்டம் அதில் எப்படி இருந்திருக்குன்றதை நம்ம அதுலேருந்து தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் இவர் பழனிசாமி அரசியல்வாதிங்க, அவர் என்ன வேணால் பேசலாம்.
ஒரு சைடு யார் அந்த சார், இன்னொரு சைடு யார் அந்த தம்பி, இடி ரேட்டுக்கு பயந்து தான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாரு.
அதனால் அவர் அதாங்க இடி, ஏங்க இடி ரைடு கிளம்பி டெல்லி போனார் அப்படின்னா சரி டெல்லிக்கு போனால் இடி ரைடு நின்றுடுமா? அப்போ ஒரு விஷயத்தை ஒத்துக்கோங்க, இடியை வந்து அரசியலுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு தெளிவாக சொல்லுங்கள் வெளியில். அதை நீங்கள் சொல்லுங்கள். பாஜக கூட்டணியில் தானே இருக்கீங்க, அது பாஜகவுக்கு பயப்படாமல் சொல்லுங்கள். டெல்லிக்கு போனால் நம்ம இடி ரைடு நிறுத்தலாம், இல்லை இடி விஷயங்களெல்லாம் மூடி மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு முடியும்னா அப்போ இடியை வந்து அரசியலுக்கு வந்து பாஜக பயன்படுத்துதுன்னு நேரடியாக வெளியில் வந்து சொல்லுங்கள். இது மாதிரி பூடகமாக ஏன் சொல்கிறீங்க? 3 நாளைக்கு முன்னாடி நான் இது சம்மந்தமாக ஒரு சேனலில் பேசினதுக்கப்புறம் இப்போ அந்த விஷயத்தை நிறுத்திட்டார் பேசுகிறத. இதே மாதிரி தான் கேட்டேன். அப்போது இடி வந்து அரசியலுக்கு பயன்படுதுன்னு ஒத்துக்கோங்க, இதை ஏதோ ஒத்துக்கணும்.
இல்லை அப்படி நினைச்சு போனாரு, ஆனா மிஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்றார்.
அதுதான் மாத்திட்டார், அதெல்லாம் மாத்திட்டார்.
ஓகே ஓகே.
அந்த விஷயத்தை தான் இப்படி மாத்திட்டார். இது காங்கிரஸ் ஆட்சி கிடையாது, இது வந்து பாஜக ஆட்சி.
ஆனா அந்த தேச
முதல்ல சொன்னது எப்படி இருந்ததுன்னா, டெல்லிக்கு போய் இடி விஷயத்தை மூடி மறைக்க போனார் சொல்லிட்டார். அப்போ நம்ம இப்படி கேட்ட உடனே என்ன பண்ணார், இல்லைங்க இது காங்கிரஸ் ஆட்சினா பண்ணிடலாம், இந்த ஆட்சியில் பண்ண முடியாதுன்னு இப்போ மாற்றிட்டு இருக்கார். அதனால் நீங்கள் அரசியல்வாதி, நீங்கள் மாற்றி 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 என்ன வேணால் நீங்கள் பேசலாம். நீங்கள் ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் யாருக்கும் ஆன்சரபிள் இல்லை, நீங்கள் எப்படி வேணால் பேசிட்டு போகலாம். பட் ஆனால் அதில் ஒரு பொறுப்பு இருக்கணும். ஒரு எதிர்க்கட்சி தலைவர்னால் ஒரு பொறுப்போடு பேசணும். நீங்கள் இப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் யார் அந்த சாருக்கு எதுவுமே இல்லை, அது மாதிரி எதுவுமே கிடையாதுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிளியராக வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குமா? அதுக்கு ஏதாவது? ஸோ பொள்ளாச்சி வழக்கில் இப்போது நமக்கு சொல்கிறோம், பொள்ளாச்சி வழக்கில் வெளியில் சில ஆளுங்க மிஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் வந்து ஜட்ஜ்மெண்ட் வெளியில் வந்துடுச்சு. நம்ம அதுக்கப்புறம் இதை பற்றி அரசியல் ரீதியாக பேசலாம். அரசு இப்போ ஏன் வந்து Stalin பேசுகிறாரு? அரசியல் ரீதியாக அவர் பேசுவார். பட் நம்ம வந்து வெளியிலேருந்து பேசும்போது எங்கள் ஜட்ஜ்மெண்ட்டே வந்துடுச்சு, வெளியில் யாராவது இன்னும் போலீஸ் சரியாக போலன்னு விசாரிக்கல, இன்னும் சில பேர்லாம் அதில் வெளியில் இருக்காங்க அப்படின்னு ஏதாவது அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஜட்ஜ்மெண்ட்டில் இன்னும் போலீஸ் தீவிரமாக விசாரித்து இன்னும் சம்மந்தப்பட்டவங்களை உள்ளே கொண்டு வரணும், அந்த மாதிரி ஏதாவது கோர்ட் அப்சர்வேஷன் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம பேசலாம். அதே மாதிரி இந்த ஞானசேகரன் கேஸ்லேயும் அது மாதிரி இருந்ததுன்னா நம்ம பேசலாம். அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Stalin வந்து இதுக்கு மேலே எடப்பாடிக்கு பதில் சொல்ல விரும்பலை அப்படின்றாரு. கிட்டத்தட்ட தப்பிச்சு போகிற மாதிரி இல்லை, இதுக்கு மேலே இந்த விஷயம் தொடர வேணாம்னு நினைக்கிறாரோ இந்த இடி விஷயத்தை?
திருப்பி அதே விஷயத்தை பேசியிருந்தா ஈடிக்கு வந்து இவர் போகிறதுக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட் வந்து தடையை போட்டாங்க விசாரணைக்கு. அப்புறம் இவர் போய் என்ன பண்ண போகிறாரு? சுப்ரீம் கோர்ட்டே தடையை போட்ட பிறகு தான் அப்புறம் தான் இவரே போகிறாரு. இவர் எதுக்காக போனாரோ அந்த விஷயத்தெல்லாம் வந்து அந்த நிதி ஆயோக்கில் பேசிட்டு தான் வராரு. அவர் தனியாக சந்தித்தது வந்து எடப்பாடி மாதிரி ஆட்களுக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
3 வருஷமா போவோம், இப்போ மட்டும் ஏன் போனீங்க?
3 வருஷம் வந்து சார், 3 வருஷம் போனதுன்னா போன வருஷம் இந்தியா கூட்டணி எல்லாமே எதிர்த்தாங்க. ஆக்சுவலாக தமிழ்நாடுன்ற பேர் பட்ஜெட்டில் வரல அப்படின்றதுக்காக எழுத்து போகல. அதுக்கு முந்தின வருஷம் ஒரு ஜப்பான் போயிருந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கு முந்தின வருஷம் அது நடக்கலைன்னு சொல்கிறாங்க. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து போன வருஷம் போல், அதுக்கு முந்தின வருஷம் போல், இதெல்லாம் சொல்லலாம். போன ஜென்மத்தில் போகலன்னு கூட சொல்லலாம். பாயிண்ட் என்னென்னா இந்த வருஷம் போக வேண்டிய கட்டாயம் ஏன் வந்ததுன்னா, இந்த ஒரு வருஷத்தில் பல விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு அநீதி நடந்திருக்கு. அதாவது நிதி கொடுக்கறதுல, கல்வி நிதியாகட்டும், வெள்ள நிவாரணமாகட்டும், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பாகட்டும், பல விஷயங்கள் அநீதி நடந்திருக்கு. அதெல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால மாநிலங்களுக்கு அதிகமான நிதி பகிர்வு தேவைன்றதை வலியுறுத்துறதுனால இந்த நிதி ஆயோக் கூட்டமே எதுக்காக கூட்டப்பட்டதுன்னா, எதிர்கால இந்தியாவோட வளர்ச்சியில் மாநிலங்களுடைய பங்களிப்பு என்ன, இது ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. 2047 4.5 லட்சம் ட்ரில்லியன் போகணுன்ட்டு. ஸோ அதுக்கு மாநிலங்கள் எப்படிப்பட்ட ஒரு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதுக்கு தான் போயிருக்காங்க. அது ஒரு முக்கியமான கூட்டமாக இருக்கிறதுனால போனது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து தமிழ்நாடு எப்படி வஞ்சிக்கப்படுகிறது, எப்படி போராடி நாங்கள் பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், அது மட்டும் சொல்லாமல் நீங்கள் நதிகளை சுத்தப்படுத்தணும் போன்ற விஷயங்கள்லாம் பொதுவான விஷயங்கள். 50% கொடுக்கணும், வரி பகிர்வு 50% கொடுக்கணும், அதெல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. 41% தான் போட்டிருக்கீங்க, அதை கிடைக்கிறது இன்னும் 33% தான் கிடைக்குது போன்ற பல விஷயங்கள் சொல்லியிருக்கார். போன பர்பஸ் சர்வ் ஆகிடுது. அவர் தனியாக வந்து பிஎம்ஐ மீட் பண்ணது 5 நிமிஷம் மீட் பண்ணார்ல, அதை அவர் அவாய்ட் பண்ணி தான் பெட்டராக இருந்திருக்கும்.
முதல் வரிசையில் கொடுக்கப்பட்ட இடம் தனியாக நடந்த சந்திப்பு.
அதெல்லாம் தனியாக அதெல்லாம் கொஞ்சம் முதல் வரிசையில் கொடுக்கப்பட்டது அவர் கையில் இல்லை, இங்கே நில்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சரி, தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற மரியாதைன்னு நினச்சி அவர் நின்று இருக்கலாம். தனியாக போய் சந்திச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தனியாக போய் சந்தித்து நீங்கள் தமிழ்நாட்டு பிரச்சனைகள் தான் பற்றி பேசினீங்கன்னா கூட இங்கே எடப்பாடிக்கு தீனி போட்ட மாதிரின்னு இருக்குது விஷயம். அதனால் அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம்ங்கிறது என்னுடைய கருத்து.
திமுக கூட்டணியை வீழ்த்த எல்லாருமே வந்து ஒரு நிலை இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு Nainar Nagendran பேசியிருக்காரு, கடம்பூர் ராஜுவும் பேசியிருந்தாரு, நத்தம் விஸ்வநாதனும் பேசியிருக்காரு. விஜயை வந்து எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. விஜய் என்ன முடிவெடுப்பார்?
ஏன் சார் பாஜகவோட சேர்ந்து திமுக எதிர்க்க வேண்டிய அவசியம் விஜய்க்கு கிடையாது சார். பாஜகவே அவர் எதிரியாக, கொள்கை எதிரியாக நினைக்கிறாரு. எதுக்காக பாஜகவே தமிழ்நாட்டில் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற விஜய்கிட்ட போயிட்டு நீங்கள் சொல்ல முடியுமா? Seeman உம் வந்து தமிழ் தேசியம் பேசுகிற Seeman பாஜக தேசியத்தை ஒத்துப்பாரா? இல்லை இந்துத்துவா ஒத்துப்பாரா? அவர் கூட எப்படி சேருவார் அவர்? அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இவங்க கூட சேர்றதுன்னா அதிகபட்சமாக இன்னும் பார்த்தீங்கன்னா தேமுதிக, பாமக இவங்க சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சியும் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது ஆக்சுவலாக. அது எதிர்பார்த்து இலவு காத்த கிளி மாதிரி எடப்பாடி காத்துட்டு இருக்க வேண்டியதுதான். பாஜக இருக்கிற இடத்துல விடுதலை சிறுத்தைகள் போக மாட்டாங்க, சிபிஐ போக மாட்டாங்க, சிபிஎம் போக மாட்டாங்க, காங்கிரஸ் போக மாட்டாங்க. பின்ன யார் சார் போவோம்? மதிமுக போகாது. பாஜக இருக்கிற இடத்துல இவங்க யாருமே போக மாட்டாங்க. அப்புறம் எப்படி பாஜகவோட எல்லாரும் சேருவாங்க? Seeman உம் சேர மாட்டார், விஜயும் சேர மாட்டார், திமுக கூட்டணியில் இருக்கிற யாரும் சேர மாட்டாங்க. Nainar Nagendran இப்போ தான் ஏதோ புதுசாக அரசியல் அரிசியோடி படிக்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு ஆக்சுவலாக.
அதிமுக பாஜக கூட நீடிக்குமான்னு நீங்கள் தான் அப்பப்போ கேட்டே இருப்பீங்க. இப்போ திருமாவளவனும் கேட்குறாரு உங்கள் பார்வையிலேயே, அது நீடிக்காது, கஷ்டம் தான்.
எடப்பாடி துரோகம் பண்ணுறதுக்கு பேர் போனவர் அவர் ஆக்சுவலாக. முதுகில் குத்துறதுல பேர் போனவர். இப்போ கடைசியாக அவர் குத்தினது பிரேமலதா, அதுக்கு முன்னாடி OPS, தினகரன், Sasikala எல்லாரையும் குத்திருக்கார். அவர் பாஜகவும் குத்த மாட்டார்னு சொல்ல முடியாது. பாஜக அதை எப்படி சமாளிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் குத்த மாட்டார்னு சொல்ல முடியாது. தேர்தல் சமயத்தில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு தாவேக்காவோட போய் சேர்ந்தாருன்னா, அங்கே தாவேக்காவோட போய் சேர்ந்துட்டு பாமக, காக்கா, தேமுதிக நாங்கள், ஏன்னா பாஜகவோட நீங்கள் இருக்கிறது சில ஏரியாக்களில் டிஸ்அட்வான்டேஜாக இருக்கலாம், சில ஏரியாக்களில் உங்களுக்கு செல்வாக்கு கிடையாது, மத்திய வட மாவட்டங்களில் செல்வாக்கு கிடையாது. அதனால் ஒருவேளை தாவேக்காவுக்கு மத்திய வட மாவட்டங்களில் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது, விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது. அதனால் அந்த கூட்டணியில் போனால் சவுத்துலேயும் நான் கொங்குலேயும் இவர் இருக்கார், சவுத்துலேயும் கொஞ்சம் ஓரளவுக்கு மேக்கப் பண்ணிடலாம், வாக்குகள் பிரிஞ்சாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு கணிசமான வெற்றியை பெறலாம் அப்படின்னு கடைசி நேரத்தில் பாஜக அதிகமான இடங்கள் கேட்குது, இல்லை பாஜகவோட இருந்தால் நமக்கு வெற்றி சாத்தியம் இல்லை. அதே சமயம் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், OPS, தினகரன் அவங்களாம் இருந்தாங்கன்னா அந்த கூட்டணி பலமாக இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து ஏதோ தேமுதிக பாமக வரல அல்லது அதிமுகவே
இப்போ எடப்பாடி பல்சை பார்த்துட்டு முடிவெடுக்கலான்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்களா பாமகவும் தேமுதிகவும்?
கடைசி நேரத்தில் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணாலும் தேமுதிக வெயிட் பண்ணுறாங்க. பாமகவும் அப்படி தான் ஆப்ஷன் ஓப்பனாக வச்சுருக்காங்க. எல்லாம் ஜனவரி பிப்ரவரி வரையும் பார்க்கலாம். இது இப்போ கூட்டணி வந்து அதிமுக போட்டது வந்து ஒரு விதத்தில் அட்வான்டேஜ் என்னென்னா, 10 மாதம் எடப்பாடி சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு இடி பயம்லாம் கிடையாது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னன்னு சொல்ல முடியாது. தற்சமயத்துக்கு ரிலீஃப். அவங்க அவங்க திமுகவை அடிக்கிறதுக்கு இந்த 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 கேப்பை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை அடித்து முடித்த பிறகு உங்க கூட சேர்ந்த காரியம் முடிஞ்சு போச்சு, நாங்கள் தேவைக்காவோட போகிறேன்னு அவர் போனாங்கன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
எடப்பாடி ராஜ்நகரத்தில் இதுவும் கூட ஒன்றா இருக்கலான்றீங்க.
எடப்பாடியோட கிரெடிபிலிட்டி இருக்குல்ல, அவரை பற்றின நம்பிக்கை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சிதைந்து போய் கிடக்கு ஆக்சுவலாக. அவர் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக என்ன வேணால் பண்ணுவார் அப்படின்றதான் பாயிண்ட்டுங்க ஆக்சுவலாக. அதனால் அவரோட கிரெடிபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அவர் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக இல்லை ஆக்சுவலாக அவர் அரசியல் ரீதியாக. அதனால தான் எல்லாருமே சொல்கிறாங்க இந்த கூட்டணி நீடிக்குமா. ஏன்னா அவர் வந்து நம்பி வந்தவங்கள கூட உழைத்து ஒத்துழைச்சவங்களெல்லாம் முதுகில் குத்துறார். பதவி கொடுத்தவங்களே முதுகில் குத்தி வெளில அமிச்சார். யாருன்னு கேள்வி கேட்டவர் தான் அவர் ஆக்சுவலாக. அதனால் வந்து அவரை நம்ப முடியாதபடி இருக்கிறதுனால பாஜக, ஏங்க அவரே 24 தேர்தலுக்கு முன்னாடி என்னங்க சொன்னார், 26 வரையும் கிடையாது அப்படின்னாருல.
31 வரைக்கும் கிடையாது.
அப்புறம் இப்போ ஏன் சேர்ந்தீங்க? நான் சேர்ந்ததை குறை சொல்லலை, அரசியலில் யார் வேணால் எப்படி வேணால் சேரலாம். அப்போ முன்னாடி ஏன் வாய விட்டீங்க?
ஜெயலலிதாக்கும் உங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, என் வாழ்நாள் முழுதும் கிடையாதுன்னாங்க ஜெயலலிதா. கடைசியில் வந்து 2004 சேர்ந்தாங்க, 99 சொல்லிட்டு 2004 நீங்கள் 2 வருஷத்துக்குள்ளே மறுபடியும் சேர்ந்துட்டீங்களே நீங்கள். அதனால் எடப்பாடி வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக இல்லை, செல்வாக்கு மிக்க தலைவராகவும் இல்லை, நம்பிக்கைக்குரிய தலைவராகவும் இல்லை. கட்சியை எப்படியோ தம் பக்கம் பின்னாடி வளைச்சி போட்டு வச்சிட்டார். அதுதான் அவர் வெற்றி பெற்றிருக்கார். அதுக்காக நிறைய பேரை முதுகில் குத்தினார்.
எது எப்படி இருந்தாலும் OPS டிடியை சேர்த்துக்க மாட்டேன்றதுல உறுதியாக இருக்காரு.
சேர்த்துக்க, அதில் சேர்த்துக்கவே மாட்டார். அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார் அவர். ஆக்சுவலாக OPS Sasikala வை மீண்டும் சேர்க்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தலைமையை அடைஞ்சிருக்கார். பல பேருக்கு துரோகம் பண்ணியும் பல விதங்களில் செயல்பட்டும் அடைஞ்சிருக்கார். அதை வந்து அவங்க வந்தாங்கன்னா இவருக்கு போட்டியாக தான் வருவாங்க, கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
அவங்க வந்து என்டிஏ சமுத்திரத்தில் நாங்களும் இருக்கோம், நாங்கள் வந்து என்டிஏ சேர்க்கோம் அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் எனக்கு என்னன்னு நான் சேர்த்துக்க மாட்டேன்னு உறுதியாக இருக்காரு. எங்க போய் முடியும்ன்றீங்க?
நீங்கள் எதில் வேணால் இருங்க, எனக்கு கவலை இல்லை, நீங்கள் எங்கள் பக்கம் வராதீங்க, உங்களுக்கு ரெட்டலைக்கும் உங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்றது தான் இவருடைய பாயிண்ட்டு. அதிலே அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார்.
அவங்க ரெண்டு பேரும் நிலைமை என்னன்னு கேட்குறேன்.
அதாவதுங்க, அரசியலில் வந்து சில போது எதிரிகளை அழிக்கிறதுல நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதில் வந்து எந்த விதமான விட்டு கொடுத்தலாம் இருக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் வந்து இப்போ அவர் வந்து எதிரியாக கருதுறார் OPS-ஐயும் Sasikala வையும். அவங்க வந்தாங்கன்னா நமக்கு ஆபத்துன்னு கருதுறாரு. அதனால் வந்து அவங்கள சேர்க்க மாட்டார். அவங்கள கடைசி வரையும் அவங்க எலெக்ஷனில் என்டிஏல நின்று எலெக்ஷன் நின்னா கூட அவங்கள தோக்கடிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ OPS அதை பண்ணுவார், எடப்பாடி பண்ணுவார்.
எடப்பாடி பண்ணுவார். நன்றி சார், உங்களுக்கு மிக்க நன்றி.
Thank you.
அடிக்கிற வெயிலில மண்டை வெடிக்கையில மனசு துடிக்கையில Chennai Silks and Mega Sale. Summer sale, chill out sale, Chennai Silks in Mega Sale.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.